இந்த விழாவினை துவக்க உரையாற்ற அருமை சகோதரி தமிழ்நாடு பத்திரிகையாளர் பாதுகாப்பு கூட்டமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் முனைவர் மூசா சிங்க தமிழச்சி அவர்களை துவக்க உரையாற்ற அழைக்கின்றோம். எல்லோரும் நேரத்தின் அருமை கருதி உரையாற்ற வேண்டும். எல்லோருக்கும் குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கியிருக்கிறோம். துவக்க உரையாற்ற ஐந்து நிமிடம் தோழர் முனைவர் மூசா தமிழச்சி அவர்களை உரையாற்ற அன்புடன் வரவேற்கின்றேன்.
தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு ஸ்டெப் ஏறப்பவே ரத்தின சுருக்கமாக முடிக்க வேண்டும் அப்படின்ட்டாங்க. ரத்தின சுருக்கமாகவே இந்த தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்புடைய பொதுவாக வந்து தலை சரி இருந்தாதான் மற்ற அவயங்கள்லாம் சரியா வந்து ஆக்டிவேட் ஆகும். இந்த தலைமைக்கு ஒரு ஒரு தனித்துவம் இருக்கு. இது பெருமைக்காகவோ இல்லை அவரை புகழ்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவோ கிடையாது. அருமைக்குரிய தோழர் இளசை கணேசன், அவரோடு கூட இணைந்திருக்கக்கூடிய எனது அன்பு சகோதரர் கா குரு அவர்கள் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள். இந்த அமைப்பினுடைய ஒரு பெரிய ஒரு ஹைலைட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன பத்திரிகையாளர் அல்லது பெரிய பத்திரிகை சார்ந்தவர்கள் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம சிறு பத்திரிகையாளர்கள் தானே சப்போர்ட் பண்றோம் அப்படின்லாம் கிடையாது. யாராக இருந்தாலும், யாருக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எந்த பத்திரிகை துறை சார்ந்த உறவுகள் யாருக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அரசு ரீதியாக பொலிட்டிக்கல் ரீதியாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை முன்னெடுத்து அவர்கள் முன்னாடி நாங்க இருக்கிறோம் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு பெரிய பலம் தான் தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பினுடைய கூட்டணியினுடைய இந்த கூட்டமைப்புடைய பெரிய பலமே அதுதான்.
கழுகுகள் மத்தியில் கோழி குஞ்சுகள் போராடுவதைப் போல கார்ப்பரேட் பத்திரிகை உலகில் மக்கள் ஆணையம் போராடி கொண்டிருக்கிறது. மக்கள் ஆணையம் என்பது சிறு பத்திரிகையாளர்களுடைய வழிகாட்டியாக திகழ்கிறது. சிறு பத்திரிகையாளர்களுடைய கலங்கரை விளக்கம் மக்கள் ஆணையம். எனவே மக்கள் ஆணையத்தினுடைய பத்தாவது ஆண்டு விழாவும் எங்களுடைய நான்காவது ஆண்டு விழாவும் இணைந்து நடத்துவதனுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், மக்கள் ஆணையத்தினுடைய பலம் என் பலத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் ஆணையத்தினுடைய பலம் என்பது ரெண்டு வகை. ஒன்று, அதனுடைய பலம் என்பது அதை சார்ந்திருக்கக்கூடிய தொழிற்சங்கம், தமிழ்நாடு செய்தியாளர்கள் யூனியன், என்பது அவர்களுடைய பலம். இன்னொரு பலம் அவர்களுடைய பாதுகாப்பு என்பது. அப்ப செய்தியாளர் யூனியன் மக்கள் ஆணையத்தினுடைய பலம் என்பது பாதுகாப்பு என்பது தமிழ்நாடு பத்திரிகையாளர் பாதுகாப்பு கூட்டமைப்பு. எனவேதான் இந்த இரண்டு விழாக்களையும் நாங்கள் இணைத்து நடத்தியிருக்கிறோம். இந்த ரெண்டு பலமும் மக்கள் ஆணையத்தினுடைய ஆசிரியர் ஆ முத்தையா அவர்களுக்கு நன்கு தெரியும். எனவே அவர்களுடைய பத்தாவது ஆண்டு விழாவையும் வாழ்த்தி வரவேற்று வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு பத்திரிகையாளர் பாதுகாப்பு கூட்டமைப்பின் நான்காம் ஆண்டு துவக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கும் தலைவர் பெருமக்கள் திரு ஆவடி அன்பு சகோதரர் இரா அந்திரிதாஸ் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நீதி அரசர் ஐயா திரு கிருஷ்ணன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும்
நான் மீட்டிங்கில் இருக்கோம்ண்ணா, கூப்பிட்றேண்ணா
இந்த இயக்கத்தின் மாநில தலைவர் இலசை கணேசன் அவர்களை, மாநில பொதுச் செயலாளர் திரு குரு அவர்களை, திரு அன்பரசன் அவர்களை, திரு முத்தையா அவர்களை, திரு நாகராஜன் அவர்களை, அயன்புரம் ஆர் பாபு அவர்களை, திரு சார்லஸ் அவர்களை, வில்லியம்ஸ் அவர்களை, திரு பால்ராஜ் என்கிற ஐஸ்வர்யன் அவர்களை, சிங்க தமிழச்சி அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் திரு மூர்த்தி அவர்களை, திருநாவுக்கரசர் அவர்களை, மணிமாறன் அவர்களை, என்னை இங்கே அழைத்து வந்திருக்கும் அன்பு சகோதரர் தோழர் கீசு குமார் வழக்கறிஞர் அவர்களை, திரு சர்லின் அவர்களை, திரு எஸ் கே சொல்லிட்டேன் கிருஷ்ணன் அவர்களை, அவர் வரலீங்களா?
கூப்பிட்றேன்.
வரும்போது யாரும் இங்கே சிறப்புரையாற்ற வருகை தர இருக்கின்ற நம்முடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் முத்தரசன் அவர்களை, நம்முடைய பத்திரிகையாளர் பாதுகாப்பு கூட்டமைப்பின் நான்காவது ஆண்டு ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களோடு சேர்ந்து இந்த நிகழ்ச்சியில பங்கெடுப்பதில் ஆர்வமாக காலையில் புறப்பட்டு இங்கே வந்திருக்கிறோம். என்ன காரணம் என்றால், இந்தியாவில் எந்த மூலைகளில் எந்த பிரச்சனைகள் என்றாலும் நாட்டு மக்களுக்கு உடனே தெரிவிப்பது பத்திரிகையாளர்கள் தான்.
இன்று அரசியலமைப்பு சட்டத்தை முடக்குவதற்கும் இந்தியாவில் ஜனநாயகத்தை சிதைப்படைப்பதற்கும் முயற்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் ஒருவேளை பத்திரிகைகள் இல்லை, பத்திரிகை சுதந்திரம் இல்லை என்றால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இந்த தேசம் இருந்ததோ, உலகம் இருந்ததோ, அப்படி கற்பனைக்கு எட்டாத அளவிற்கு கொண்டு செல்வதற்கான வாய்ப்பு இப்பொழுது பத்தரை ஆண்டுகளாக இந்தியாவில் ஒரு சித்தாந்தம் புறப்பட்டு இருக்கிறது. ஆனால் யார் எந்த தவறு செய்தாலும், குறிப்பாக அரசியலில் எந்த தவறு நடந்தாலும், ஆட்சியில் எந்த தவறு நடந்தாலும் சுட்டி காட்டுகின்ற ஒரு நான்காவது தூணாக பத்திரிகை தூண் விளங்கி கொண்டிருக்கிறது. ஆகவே தான் இன்னும் ஜனநாயகம் திளைத்து மேலோங்கி நிற்கிறது. இந்த அடிப்படையில் தான் இந்த நான்காவது ஆண்டு பத்திரிகையாளர் ஆண்டு விழாவில் பாதுகாப்பு கூட்டமைப்பு என்று வைத்திருக்கிறார்கள். இவர்கள் இயற்றியிருக்கின்ற இந்த தீர்மானங்கள் நியாயமான பெறக்கூடிய தீர்மானங்கள். எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. எந்த பாரபட்சமின்றி அரசு அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டையை வழங்க வேண்டும் என்று முதல் தீர்மானத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் வரவேற்கிறோம், ஆதரிக்கிறோம். சட்டப்பேரவையில் இது விஷயமாக நாளை முதல் தொடங்க இருக்கின்ற பேரவை கூட்டத்தொடரிலே எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை நான் பேசுவதற்கு அதே போன்று இரண்டாவது தீர்மானம், புதிய தொழிலாளர் சட்ட தொகுப்பை ஒன்றிய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று. ஏற்கனவே நாற்பத்தி ரெண்டு சட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. எல்லா சட்டங்களையும் முடக்கிவிட்டு இப்பொழுது பெரும் தொழிலதிபர்கள் அதானி, அம்பானி போன்றவர்களுக்கு சாதகமாக ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு இதை திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் வருடக்கணக்கில் இதை போராடி வருகிறோம். ஆனால் பத்திரிகையாளர்களும் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்து இந்த புதிய தொழிலாளர் சட்ட தொகுப்பை ஒன்றிய அரசு உடனடியாக திரும்ப வேண்டும் என்று மக்களுடைய குரலாக இந்த தீர்மானத்தை இயற்றியிருக்கிறீர்கள். இதை வரவேற்று பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று பத்திரிகை பதிவு சட்டத்தில் உள்ள கொடூரமான பிரிவுகளை நீக்க வேண்டும். Registration of news paper of India R N I, இதில் உள்ள கடினமான பகுதிகளை விலக்கிவிட்டு எளிமையாக்க வேண்டும். யாராவது ஒரு பத்திரிகை ஆரம்பிக்க வேண்டும், பத்திரிகையாளராக ஆக வேண்டும் அப்படி என்றால் முன்பெல்லாம் எளிமையான சட்டங்கள் இருந்தன. இப்ப இந்த எளிமையான சட்டங்களை கடினமாக்கி யாரும் புதியதாக பத்திரிகையை தொடங்கக்கூடாது, ஜனநாயக குரல் எழுப்பக்கூடாது என்ற குரல் வலையை நசுக்கும் விதமாக ஒன்றிய அரசு புது புது சட்டங்களை கொண்டு வருகிறது. உலகம் முழுவதும் தாராளமயமாக்கல், சட்டப்பரமமாக்கல், அதிகார பரவாக்கல் நடக்கும் பொழுது இந்தியாவில் மட்டும் பத்தாண்டுகளாக எல்லாவற்றையும் சுருக்கி அடைத்து பெரிய வழியில் இருந்ததை அதிகார பகிர்வை இப்பொழுது சுருக்கி கொண்டு ஒரு கையில் எடுத்துக்கொள்ளும் சட்டத்தை இயற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் ஒரு நாடு ஒரு தேர்தல். அந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பது எதற்கு அச்சாரம் இடுகிறது என்றால், எதற்கு அவர்கள் இதை முதன்மையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று துடிக்கிறார்கள் என்றால், ஒரு நாடு ஒரு தேர்தல் வந்தால் அடுத்தது ஒரு மொழி வரும், அடுத்தது ஒரு அதிபர் ஆட்சி வரும், அடுத்தது ஒரு மதம் வரும். இப்படி எல்லாவற்றுக்குமான முன்னோட்டத்தை ஒன்றிய அரசு தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வருகிறது. ஆகவேதான் இந்த ஒன்றிய அரசிற்கு எதிராக பத்திரிகை பதிவு சட்டத்தை உள்ள கொடூரமான பக்கங்களை, பிரிவுகளை நீக்க வேண்டும் என்ற இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறீர்கள். இந்த தீர்மானத்தை முழுமையாக நாங்கள் ஆதரிக்கிறோம். உங்களுக்காக காங்கிரஸ் பேரியக்கம் குரல் கொடுக்கும். ஆகவே இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த நம்முடைய பத்திரிகை பாதுகாப்பு அமைப்பிற்கும் கூட்டமைப்பிற்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து நான் இன்னொரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள செல்வதால் நான் விடைபெறுகிறேன் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அண்ணா அவர்களுக்கு நன்றி. மக்கள் ஆணையத்தின் சார்பாக சால்வையும் கேடையும் வழங்கி அண்ணன் என் கே முத்தையா அவர்கள் மக்கள் ஆணையம் சார்பாக சால்வை அணிவித்து கேடயம் வழங்குகிறார். அருமை அண்ணன் கிரிபாபு அவர்கள் மேடைக்காரங்க அமருமாறு உட்கார விடுறோம், அங்கங்க இருக்காதீங்க. அண்ணனுடைய பேச்சை கேளுங்க, ரொம்ப முக்கியமானது. அமருமாறு கேட்டுங்க. மக்கள் ஆணையத்தின் சார்பாக என் கே முத்தையா அவர்கள்.
தலைமை ஏற்றிருக்கின்ற எங்களூர்காரர் அவர், தற்சமயத்துக்கு எங்களூர் எங்க எங்க ஊர்காரர். அதற்கு எல்லாவற்றுக்கும் மேலாக கவலைக்கிடமான தமிழுக்கு ரத்த தானமும் புத்தி தானமும் செய்த எட்டயபுரம் பாரதி பிறந்த மண்ணிற்கு பக்கத்திலே இருக்கின்ற இலசை என்கின்ற கிராமத்திலே இருந்து கருவாகி உருவாகி சிகப்பு சிந்தனைகளோடு வரம் வருகின்ற என்னுடைய அருமை நண்பர் வலசை இலசை கணேசன் அவர்களே, இந்த சங்கத்தினுடைய சிறப்பு வாய்ந்த தலைவர், பத்திரிகை சுதந்திரம் நசுக்கும் பொழுதெல்லாம் ஆர்ப்பரித்து ஆர்ப்பாட்டத்தோடு உங்கள் அனைவருக்கும் பக்கபலமாகவும் தக்க துணையாகவும் என்றைக்கும் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த சங்கத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் கா குரு அவர்களே, வண்ண தமிழில் எண்ணம் இனிக்க வரவேற்புரையாற்றி அமைந்திருக்கின்ற டாக்டர் ஜெகதீசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியுடைய முதன்மை சிறப்பு விருந்தினர், நான் சட்டக்கல்லூரியிலே படித்துக்கொண்டு ஒரு இயக்கத்திலே தீவிரமாக விரும்பி பணியாற்றிய அந்த காலகட்டத்திலே எங்களுக்கு ஒரு கொடுமையான குற்றங்களுக்கெல்லாம் பிணை வாங்க வேண்டும் என்று சொன்னால் செங்கற்பட்டு நீதிமன்றத்திற்கு தான் போக வேண்டும். அப்பொழுது பூவிருந்தவல்லியிலே ஒரு கிரிமினல் லீடிங் அட்வொகேட் யார் என்று சொன்னால் மரியாதைக்குரிய இன்றைய முதன்மை சிறப்பு விருந்தினர் தான். அவரிடத்திலே கொடுத்து, பொதுவாக நீதிமன்றத்திலே எப்படி என்று சொன்னால் ஒரு ஃபேஸ் வேல்யூ இருந்தால்தான் அந்த பிணை வெகு இலகுவாக வாங்க முடியும் என்கின்ற அந்த சூழ்நிலையிலே எங்களை போன்ற பயிற்சி பயிற்சி கொண்டிருக்கின்ற அந்த அப்ரண்டிஸ்கெல்லாம் அண்ணன் எஸ் கே கிருஷ்ணன் அன்றைக்கு பார்த்தால் ஒரு ஜாம்பவானை போல மீசை முறுக்கிக் கொண்டு இன்றைக்கு இருக்கின்ற அந்த நினைவு என்னுடைய நெஞ்சிலே இன்றைக்கு பசுமையாக இருந்து கொண்டிருக்கிறது.
மக்கள் ஆணையம் பத்திரிகையுடைய பத்தாம் ஆண்டு விழாவிலே நல்ல ஒரு இதழ் இதோ வெளியிடப்படுகிறது. உற்றார் உறவினர் எல்லோரும் கொண்டாடக்கூடிய வகையிலே நம்முடைய இதழ் இதோ வெளியிடப்படுகிறது. நீதியரசர் அவர்கள் வெளியிட்டு வருகிறார். நல்ல ஒரு கைதட்டல் உற்சாகமாக கொடுக்கலாம். இதனை வெளியிட்ட சிறப்பு விருந்தினர்களுக்கும் நீதியரசர் அவர்களுக்கும் எங்களது தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பின் சார்பாகவும் மக்கள் ஆணையம் இதழின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மக்கள் ஆணையர் முத்தையா அவர்களுக்கு நீதியரசர் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார்.
அருமைக்குரிய முத்தையா அவர்கள் மக்கள் ஆணையம் என்கின்ற ஒரு பத்திரிகையை ஏறக்குறைய ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி உருவாக்கி அதை வெற்றிகரமாக நடத்தி வருகிறார் என்பதை பார்க்கின்ற பொழுது அவருக்கு எந்த அளவிற்கு சமுதாயத்தின் மீது அக்கறை இருக்கிறது என்பதை என்னால் உணர முடிகிறது. சமுதாயத்திலே அக்கறை உள்ளவர்கள், சமுதாயத்தை பற்றி நினைத்து பார்க்கின்றவர்கள், சமுதாயத்திலே அல்லல் படுகின்ற மக்களை பற்றி எண்ணி வருந்துகின்றவர்கள்தான் இது போன்ற காரியங்களில் ஈடுபடுவார்கள். அந்த முறையிலே பார்க்கின்ற பொழுது சமுதாய சிந்தனையாளராக அருமைக்குரிய நண்பர் சகோதரர் முத்தையா அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நான் நினைத்து பார்க்கின்றேன். அவருடைய பணிகள் சிறப்பாக இருக்கிறது. அவர் சிறிய பத்திரிகையாக நடத்தினாலும் கூட சமுதாயத்திற்காக பயன்படுகின்ற கருத்துக்களை சொல்லுகின்ற ஒரு சக்தியாக அவர் விளங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதனால் அவரை வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன்.
எனவே அப்படிப்பட்ட கருத்துக்களை ஜனநாயகத்துடைய கொள்கைகளை தாங்கி நிற்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, ஜனநாயகத்தை காக்கின்ற கடமையை நீங்களெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்கின்ற சூழ்நிலையில் உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய சிந்தனைகள் வளம் பெற வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்.